அன்புடன் வாழ்வீரே, வாழ்வீரே, அன்புடன் வாழ்வீரே. வாழ்வீரே, அன்புடன் வாழ்வீரே, வாழ்வீரே, அன்புடன் வாழ்வீரே, வாழ்வீரே, அன்புடன் வாழ்வீரே, வாழ்வீரே, அன்புடன் வாழ்வீரே.
கூடையில் மீன் கட்டினவர் கொஞ்சம் அப்படி இப்படி சேர்த்து ஒரு இருநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு ரயில் சைக்கிள் வாங்கிட்டார். இல்லை அது புது சைக்கிளில் புது சைக்கிளை நீ தான் வாங்கி தந்த ஒரு விரதல், அதுக்கு பெரிய கரியல். அந்த கரியலில் இந்த மருத்துவச்சியை நடிக்காமல் நான் ஏற்றிக்கிட்டு வருவேன். ஓ மன ஒன்று சைக்கிள் என்ன தாண்டா அனிவா குட்டி நான் ஏறுவேன், மற்றாக்கள்கிட்ட உளுத்தாடி போட்டுருவான்டா என்ன, அவ பெரிய சூத்து இப்படி. அப்போ அவ ஏற்றி தெத்தி தெத்தி போய் அப்படியே காலை போட்டுருவேன் சீட்டில். மனுஷி வந்து பத்து நிமிஷத்தால் புள்ள பிறந்துடும். ஒசமாக மாமா அம்மா முடி இறக்கிட்டு அந்த மொட்டை கத்தி வச்சிருப்பாங்க. அந்த கத்தியெல்லாம் பிள்ளைக்கு தோப்புள் கொடி வெட்டுற. ரெண்டாம் நாள் அந்த பொம்பளை ஒழும்பி சமைப்பாள், சுடுதண்ணி வச்சு உம்மாவே அவளே வாப்பாள். இப்போ இன்றைக்கு ஒரு புள்ள பெற்று வளர்க்குறேன்டா, ஆப்பா ஐயோ சொல்லி வேலை இல்லை, சொல்லி வேலை இல்லை, கரைஞர்.
எவ்வளோ பெரிய கரைச்சல் இப்ப.
அதுவும் இப்போ நம்மளோட ஊரில் என்னடாண்டா ஆம்பளை பிள்ளைண்டு டாக்டர் சொல்லிட்டாருண்டா அவரை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் போடணும். பொம்பளை பிள்ளைண்டா அது அரசாங்க ஆஸ்பத்திரியில் போடலாம்.
அப்படி நிலைமை ஆயிட்டு என்ன?
அப்படிலாம் மாரி இந்த நாட்டில் அந்த அரசாங்க ஆஸ்பத்திரி அப்படி ஆக்கி போட்டாங்க எல்லாருமா சேர்ந்து. நீ அங்கே வந்தால் தான் உன்னை நல்லா பார்ப்போம்,
ம்.
இங்கே பார்க்க மாட்டோம் அப்படின்னு ஆக்கி போட்டாங்க. சரி, வேறு என்னத்தை பேச.
இல்ல, எப்ப வந்தது இந்த பிரச்சனை? என்ன வந்தது அதை சொல்லுங்க.
இது இப்போ ஓ ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு, நேற்று போல் இருக்குது.
ஆ, நான் பார்க்குறேன்.
ஆரம்பத்தில் சும்மா கால் மேலெல்லாம் போச்சு, கண் பார்வை கொஞ்சம் மங்கிச்சு, சாப்பிடக்குள்ளே புறைய இறக்கி, அவ்வளோதான்.
ஓ ஓ
உடனே வாட்டுக்கு போயிட்டேன். எந்த காலம் கொரோனா காலம் அது. அப்போயும் நான் விடாமல் பயிற்சி பண்ணுவேன்.
ம். ஓ, என்ன நடையா?
இந்த அன்னரி உடம்பு இந்த இல்லை இல்லை இந்த அந்த ஒரு சாரி கப்பியில் போட்டு இழுக்கிற மாதிரி இந்த மாதிரி அந்த ம் ஆ ம்
ஆ, என்னதுக்கு? ஆனா உண்டு, ஆனா உண்டு. நீங்க அவ்வளோ வேர்ஸ் இல்லை. இவர் இருக்கார் தானே அகமடிடாலெல்லாம் படுத்துட்டார் தெரியுமா?
ஆ ம் பெர்லைஸ் ஓ ஓ ஓ அது பெரிய அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு.
அந்த இது பெறல, இது வந்து அகமடிடான் வந்து நீங்க யூடியூப்ல போனீங்கன்னா படுத்து. ஆ
என்னை சுயமாக நானே பாத்ரூம் எல்லாம் போயிருக்கிற நேரம் என்னுடைய உயிரை வாங்கி விடு.
ஓ ஓ அதானே.
அதுதான்
அல்ல அந்த அந்த துவா என்ன துவா? அந்த அர்தலில் உமர், அர்தலில் உமர் அல்லாமைனி அவுது பிக்கமின் அர்தலில் உமர்.
ஓ ஆ
ஏன்னா அந்த இந்த இந்த அர்தலில் உமர், இந்த கஷ்டமான உமரை விட்டும் பாதுகாத்து கொள்ளும், வயசை விட்டும்
பார்த்து ஓ முதுமையிலிருந்து பாதுகாப்பு பாதுகாத்து தேடுகிறேன்.
முதுமையிலிருந்து பாதுகாப்பு. எஸ் எஸ், நாங்களாவே சுயமா இயங்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
மாதிரி எங்களை ரோ போயிடணும். ஆனால் இந்த தெருவில் ஏராளமான ஆட்கள் போயிட்டாங்க.
ம்,
ஓ கொரோனாவில் ராத்தா மோசம் பண்ண எங்களை. அவட ரெண்டு பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைகள், ஐம்பது வயசில் வரணும், முப்பத்தஞ்சு வயசில் வரும் பொடியணும் அவருக்கு மவுத்து. ஓ சரி, எங்கள் ராத்தா ஒரு ஆள் கொரோனாவில் மவுத்து, தம்பி ஒரு ஆள் சொந்த உடப்பிறப்பு கொரோனாவில் மவுத்து, இந்த மருமக்கள் ரெண்டு பேரும் கொரோனாவில் மவுத்து. என்னை தூக்கி வளர்த்த பாத்துமுத்து ராத்தான் அவ கொரோனாவில் மரணம். அப்படியே அந்த எங்களோட குடும்பம் அந்த நீங்கள் வந்து சாப்பிட்டு போன அந்த தெருவில் ஆட்களே இல்லை, ஆட்களே இல்லை. கடைசா நான் தூக்கி வளர்த்த ஒரு பொடியன் ஆணையை அடுக்கி இப்போ ஒரு ஆறு மாதம் மேலே மோசம் போயிட்டான். எங்களுக்கு இந்த வ இந்த வருத்தத்துக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆனால் எங்களுக்கு அது முக்கியம்.
அதான் அது முக்கியம் தெரியுமா?
ஆனால் எங்களுக்கு அதுவும் செய்ய முடியாது. எங்களை வளர்ச்சி தீ பிடிக்கக்குள்ள நாங்கள் அதுக்குள்ளால மல்லிகை மலரை கடத்தி போகிறோன்னா ரொம்ப கஷ்டமான காரியம்தான்.
ம், இல்லை இல்லை, என்ன பிரச்சனை?
வாங்க, வேறு என்ன சந்தோஷம்தான். நான் நம்பியிருக்கலை உங்களை லண்டன் திருப்பி காண்பேன் அது இதுன்றெல்லாம் எனக்கு
ம்,
எப்படியோ கிடக்கன் இன்னும் கிடக்கன். இன்றைக்கு கொஞ்சம் கூட சாப்பிட்டேன்.
கூட சாப்பிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம் தான்.
மான் இறைச்சி சமைச்சாங்க.
அப்படியா?
ஓ
ஆ, இப்போ வந்து செமி மாடெல்லாம் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ
செமி மாடு ஓகே.
ஓ செமிபாடுவுக்கு சில நேரம் பசிக்காது.
ஆ ஆ,
ஆனால் அந்த முதுமையில் பேர பிள்ளைகள் பெற்ற பிள்ளைகள்லாம் பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இருக்க வேணும் எனக்கு கட்டாயம்.
பேர பிள்ளைகள் இருக்கணும் கட்டாயம். இப்போ மாஜிதாட பிள்ளைகள் இருக்கிறேன்டா வருத்தமே இல்லை.
ம் ம்
அவங்களுக்கு TAMIL தெரியாட்டாலும் அவங்களோட இங்கிலீஷில் லோக்கலாக நான் பேசிக்கொள்வேன்.
ஆ ம்
சாராக்கு தெரியும், அவ சொல்லுவாவா,
ம்.
பொருளாதாரம்
ஓ அங்குள்ளாக்களையும் கோவிக்க இயலாது.
கோவிக்க இயலாது.
உலகம் பூரா இந்த பொருளாதார நெருக்கடி வந்திருக்கு, இலங்கையை மட்டும் இல்லை.
ம், உலகம் பூரா.
ஓ இலங்கையில் நடந்த அரசியல்வாதிகள் படுத்தின பாடு தான் எல்லாரும்.
ம்.
அதுக்குள்ளே நம்மட அரசியலும் ரொம்ப பிழைச்சி போச்சு.
ம்.
ம் நம்மட அரசியலும் ரொம்ப புழைச்சி போச்சு.
இல்ல பாருங்க,
எல்லானையும் போட்டு குத்தணும் போல இருக்கு.
இல்ல கண்ணுக்கு முன்னால எப்படி அந்த வயோதிபம் வந்து இப்ப ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி உங்களோட எப்படி இருந்தா அதான் இப்ப அது என்னன்னா இப்ப எங்களுக்கெல்லாம் படிப்பினை தானே, படிப்பினை தானே.
ஆ ஓ ஆ எப்படி இருந்தோம்? ஆ படிப்பினேன் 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 படிப்பினேன்.
இப்ப நாங்க ஓகே இந்த
இப்போ அந்த காணிக்குள்ளே, எந்த காணிக்குள்ளே இருந்தாலே வருத்தம் வராது எனக்கு.
ஓ ஓ, ஆ, ஆ, ஆ.
நான் மரங்களோட கழிச்சு கொண்டிருப்பேன், மாடுகளோட கரைச்சி இருப்பேன். பக்கத்தில் ரோசின்ற ஒரு பசு, அதை கூப்பிட்டு அது வரும். அப்புறம் அந்த ரோசியோட சொந்தக்காரன் வந்து பாலை கறந்து தருவான்.
ம்
ஆடு இருந்துச்சு, ஆட்டுப்பால் கறந்து குடிப்போம். ஆனால் முதுமையில்
அதானே
இந்த கணவன் மனைவி பிரச்சனை இருக்கக்கூடாது, ஒரு புரிந்துணர்வு இருக்கணும்.
உண்மைதான், கட்டாயம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுக்குள்ள பிரச்சனை வந்தால் முதுமையில் இளமையில் நீங்கள் வாழ்ந்த பொழுதுகளை எண்ணி அதை அதை கடந்து போங்கன்னாங்க.
அதனால சரி லாஹோல வலா குவத்த.
எவ்வளோ அருமையாக சொல்லிட்டாங்க,
என்ன என்ன ரசூல்லா எவ்வளோ அருமையா.
எவ்வளோ அன்பாக சொல்லிட்டாங்க. இப்போ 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 அவள் ஸ்கூல் விட்டு இந்த ரோட்டெல்லாம் வருவாளுண்டா, அது கொளுத்துற வெயிலாக இருந்தாலும் நம்மளுக்கு குளிர் தண்டலாக தான் இருக்கும். அதில் அவள் வார ஆள் இல்லை.
ஆ
அவள் எப்படியாப்பட்ட அழகு இல்லாட்டியும் அவள் நம்ம பத்மினி வார ஆள் இல்லை, இன்னொன்று குளிர் தண்டலாக தான் இருக்கும்.
ம் உண்மைதான்.
அப்படியே காவை பார்த்து கொண்டாந்து விட்டு போட்டு போகும். அதால் இந்த இப்போ பிள்ளைகள் பொடிய மாதிரி இந்த ஸ்கூல் விட்டு புழு முழு புள்ள புள்ள பிள்ளைகளுக்கு இப்போ புறத்தால் போகிறானுங்களே, அதை பற்றியெல்லாம் நான் ஒன்றும் பேசுகிறதில்ல.
ஓ ஆ ஆ தேவையில்லை ஐயா.
என்னடா அதெல்லாம் வாழ்க்கையில் அழகான தருணங்கள்.
பின்ன என்ன
ஆனால் அவன் இந்த குளிசை கூடு குடு அடிமையாக போகிறான்னா அதுதான் இலங்கையில் ஊரில் இன்னைக்கு வந்து போன பொடி என்ற தகப்பனார் அதிலிருந்து மீட்டுக்கு இல்லாமல் இருக்கு எங்களுக்கு
பெரிய அநியாயம் தெரியுமா? அது பெரிய அநியாயம் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். பாருங்க, அவர் தான் இவனை ஜாமியாக அனுப்பிக்கிறார்.
அனுப்பியிருக்கு.
யோசிச்சு பாருங்க.
சரியா? அவர் ரேடியோ மெக்கானிக் மெக்கானிக் பண்ணி போட்டு அவர் அதுக்கு டேட் ஒன்று கொடுப்பாரன், எக்ஸ்பயர் டேட்.
இல்ல எப்படி? ஆ ஆ
ரெண்டு வருஷத்துக்கு ஒரு பழுது வராது, எழுதி தரம் கொண்டு போ அப்படியான ஆள்.
ஆனா அப்படியானால் எப்படி பழகுறானுங்கள் இதை?
இதை திட்டமிட்டு கொடுக்காங்க. அஞ்சு பேருக்கு ஒரு கொடுத்தாருன்னா கொடுக்குறவருக்கு ஃப்ரீ
என்ன சொல்லுடா?
குடு குடு ஐஸ் ஐஸ் போன்ற எல்லாத்தையும்.
கொடு. இங்கே என்னில் ஒரு பாபா அப்படி போட்டு போனான். இவனோட பாப்பா தான் போயிட்டு வந்த நேரம் பாபா தாரான ஓமுண்டான்.
ஆ
பாபா வந்தான். நான் சொன்னேன், பாபா எல்லாம் என்ன வேலுண்டு. அப்போ அவன் கொட்டுறான், கொட்டிட்டு போகக்குள்ள வீடு வீடாக போகிறான்.
அல்லா
போகக்குள்ள பார்த்து முடியும். இது திட்டமிட்டு தான். இதுக்கு பின்னணியில் பாதுகாப்பு காவல்துறையினர் இருக்காங்க, அரசியல்வாதிகள் எல்லாரும் எல்லாம் காசு.
எல்லாம் காசு தானே.
மனுஷன் காசிக்காக. ஆனால் ஒன்று ஒரு கட்டம் வந்த நேரம், இப்படி ஒரு கட்டம் வந்த நேரம், உன்னிட்ட கோடி கோடியாக பணம் இருந்தாலும் ஒரு வலிக்கு உதவாதையா அந்த பணம்.
கட்டாயம் அது நல்லா விளங்குது பாருங்க, நல்லா விளங்குது.
ஒரு வலிக்கு அந்த பணம் உதவாது. அதை மட்டும்தான் பணம் சேர்க்கிறது தானே வாழ்க்கை.
ம்
அடே நம்மளோட லட்சியமே என்னடா அனஸ் நல்லா பார்த்தா நம்மளோட லட்சியமே நம்மளோட லட்சியமே மரணம் தான்.
ம்
மரணத்தை நோக்கி தான் போகிறோம்.
அவ்வளோதான், அவ்வளோதானே, வேற அங்கால ஒன்றும் இல்லையே.
அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. பார்த்தா முடிவு மரணம் தான். ஆறாக பார்த்தாலும் முடிவு மரணம் தான்.
ம் எல்லாம் அதானி அம்பானி
அதானின்றாலும் முடிவு மரணம் தான். மோடின்றாலும் முடிவு தான். அஷ்ரஃப் உண்டாலும் முடிவு தான். ஹக்கியம் உண்டாலும் அதுதான்.
அதான் அவ்வளோதான்.
ஆனாலும் நம்ம இந்த சோன தேசத்தில் அரசியல் கெட்டு போயிட்டு, கேடு கெட்டு போயிட்டு.
கெட்டு போயிட்டா. உண்மை உண்மை. இல்லை, ஏன் இப்போ நீங்கள் உங்களோட பழசுகளை எழுத யோசிச்சீங்க? அஷ்டப்பட கதையெல்லாம் என்ன காரணம்?
ஓ ஓ ஓ அது பாடம் தானே, அனுபவங்கள்லேருந்து பாடம் படிக்கணும்.
அது தேவையான கேட்குறேன் கட்டாயம். ஏன் இவ்வளோ லேட்டா? எவ்வளோ காலம் ஆயிடுது?
ஓ அது இந்த அதுக்கு ஒரு காரணம், எனக்கு டைப் பண்ணல, உதவி செய்யலை, ஆட்கள் இல்லை.
ம்
இப்போ எனக்கு ஒரு ஆள் உதவி செய்கிறான், நான் வாட்ஸ்அப்பில் பேசி பேசி அனுப்புகிறேன், அவன் டைப் பண்ணி அனுப்புகிறான்.
ம் ம்
அதையும் தொடர்றதா விட்டு போட்டு வேலையை பார்க்குறேன் நான்.
அதனால நல்ல ஒரு விஷயம். எங்களுக்கு அந்த பழைய வரலாறு கிடைக்குது தெரியுமா?
ஓ அதை பின்னூட்டம் போடுறதெல்லாம் அருமையான பின்னூட்டங்கள் வருகிறது.
சரிதானே?
நான் மறந்து போகிற விஷயங்களெல்லாம் ஆறாவதில் சேர்த்து வாரானுங்களா நான் அறியலை.
ஓ அது
அப்படியான இதுகளை சேப்பம் இன்றைக்கு ஒரு புள்ள படிக்க ரிப்போர்ட் கார்டு இல்லாமல் இருக்கும் அவனுக்கிட்ட. எந்த ரிப்போர்ட் கார்டு நைட்டு இருக்கு,
ஆ அந்த காலத்துல
எந்த ரிப்போர்ட் கார்டு இருக்கு என்கிட்ட. நான் என் அந்த புத்தகத்தில் அந்த புத்தகத்தில் போட்டிருக்கேன்.
நீங்க இப்போ ஆ
சரியோ. மட்டளவு வாசிய சாலையில் நான் மெம்பர் ஆகிட்ட மெம்பர்ஷிப் கார்டு வச்சிருக்கேன் இன்னும்
எத்தனையாம் ஆண்டு?
அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு
ம் ம்
மெம்பர்ஷிப். அவன் மட்டக்களப்புக்கு நான் போகிறேன்னு என் வாசிப்புக்கு இங்கே புத்தகம் இல்லை. அப்படியே நடந்தான் போய் கரவாக்கணியில் ஏறி அறுபது சென்ட் டிக்கெட் கொடுத்து மட்டக்களப்புக்கு போய் சின்ன ஆண்டு லைப்ரரின்னு இருக்கார்.
ம்
அவர்கிட்ட கேட்குறேன். அவர் சொல்கிறார், இங்கே டவுனுக்குள்ளே உள்ள ஆட்களுக்கு தான் மெம்பர் ஆகலாம்.
ஆ
அப்படின்னா உங்களுக்கு டவுனுக்குள்ளே யாராவது இருந்தால் புனைக்கு எடுத்துகிட்டு வாங்க, இந்த ஃபோமன்றப்பங்க அவர் புனை நிற்பாருண்டா.
ம் எடுத்துட்டு வாங்க. ம் ஏ
நான் மட்டக்களப்பு பூரா நடக்கும், தொப்பி போட்ட ஒரு ஆள், வெள்ளையாள், சாரம் கொடுத்தாள், ஷர்ட் போட்ட ஆள் இருப்பார்.
ஏ
அங்கே போகிறேன், யூசுப் ஆகியார்னு வர்ற கடையில் ஒரு இளைஞன் இருக்கும், அழகான இளைஞன்.
ஆ
நொட்டி போயிட்டு இவர் தான் நம்மளோட ஆள்.
ம்
போய் இப்படி சொன்னேன். உடனே கை மிஞ்சினார். அவர் தான் ஷஹீத் அகமது லப்ப பட்டின சபை தலைவர் காத்தான்குடி.
ஓகே. அது இல்லாட்டி உங்களுக்கு மெம்பர்ஷிப் கிடைச்சிருக்காது.
அவர் தான். அது கிடைக்காது.
ஆ
வேறு என்ன
மற்றது என்ன இது என்னன்னா, ஓகே, உங்களோட உங்களோட நோயை எப்படி உணர்றீங்க நீங்கள்? எப்படி நீங்கள் உங்களோட மனநிலையோட இருக்கிறீங்க சொல்லுங்கள்.
சகிச்சு கொண்டிருக்கேன், வேதனை தான். ஓ இந்த நேரம் ஒரு அன்பான அரவணைப்பு தான் தேவை.
ஏ, ஏ, ஏ.
எங்கள்கிட்ட சின்ன பிள்ளைகளை சுட்டி சுட்டி காட்டாமல்
ம்
ஒரு அன்பான அரவணைப்பு இருந்தால் அது நோயை லேசாக கடந்துடலாம்.
ம் ம்
நீ நோய்கள் எங்களோட சின்ன சின்ன பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படும்.
மன்னிக்கப்படும் நிச்சயமா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நாம் இருபத்தி நாலு கரெக்ட் இல்லையே.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆமே யாரெல்லாம் இந்த பாவங்களெல்லாம் மன்னிச்சிரு, அனஷ்ட பாவங்களை மன்னிச்சிரு.
என்ன ஆமீன் ஆமீன் ஆமீன்
இவங்க எல்லாருக்கும் தேவை வழியிலேருந்து பாதுகாப்பு கொடுத்துட்றப்போ நீடித்த ஆயுளை கொடுக்குற மட்டுமல்ல, நீடித்த சர்வ சௌக்கியத்தையும் கொடுத்து விடு.
ஆமீன். உண்மைதான்.
அவ்வளோதானே தெரியும்.
அல்லாஹும்ம ரப்பன் நாசி அதிபில் பாச வஷ்பி வந்த ஷாஃபிலா ஷிஃபா ஷிஃபா ஷிஃபா.
நாத்தினா பித்துமியா ஆமே.
யுகாதிரு சக்மா. ம்.
வேறு என்ன?
இல்லை, இப்போ நீங்கள் உணர்றீங்களா ஆம், உங்களுடைய ம், வாழ்க்கையின் ஒரு நிறைவை உணர்றீங்களா?
ஓ இவ்வளோ இருந்து இவ்வளோ பேரை பரவி கொடுத்துருக்கேன். அந்த கொரோனாவுக்குள்ளே தம்பிர பொடியெல்லாம் நான் தூக்கி, ஆனால் எனக்கு கொரோனா இல்லை. என் மூத்த மகள் சகராத்தாலிருந்து மீண்டு வந்திருக்கா கொரோனாவில்.
உங்களோட மூத்த மகள்
நாங்கள் நம்பல. அவள் இங்கே இங்கே இல்லாமல் மட்டல பண்ணி காத்தான்குடி ஹாஸ்பிட்டல் டாக்டர் ஜாஃபி இருந்தால் அவர் தான் பார்த்துருக்கார். அவர் தான் அவருக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் தீர்த்திருக்கார், கொண்டு வாய்க்கில் வாய்க்கில் சாப்பிடுங்க, பயப்படாதீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி. அவ கொஞ்சம் தைரியமாக இருந்தால் அதுக்கு வந்தான் இருக்கா மகள், மூத்த மகள். இன்னும் அவருக்கு அந்த பாதிப்பு முடியலை தான், கொரோனாவில் அந்த பாதிப்பு.
எத்தனை வயசு மூத்த மகளுக்கு?
ஐம்பத்தி ரெண்டு வயசு
ம்
அதிர்ஷ்டம் தான் அவள் தப்பி வந்தது. அந்த அவள் வார்டில் இருந்த பத்து நாளும் வருத்தம், வாரத்தில் இருந்த பத்து நாளும் ரா தூக்கம் இல்லாமலே பிரார்த்தனை தான் எனக்கு.
ம்
அவள் மீண்டு வந்துடணும் உண்டு.
ம் அடுத்து என்ன அப்போ சொன்னீங்க என்னன்னா, இந்த நாங்கள் பிள்ளைகளை வளர்க்குறது சம்மந்தமாக நீங்கள் சொன்னீங்க, ரசூல்லோட ஹதீஸ் ஒன்றோட சேர்த்து சொன்னீங்க.
ஆ ஆ ஓ ஆ
அதை அதை எனக்கு திருப்பி இருக்க சொல்லுங்கள்.
இப்போ குடும்பத்தில் ஆ செல்லோலி செல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களில் மேலானவர் உங்கள் மனைவி மக்களுக்கு மேலானவர், உங்கள் மனைவி மக்களுக்கு மேலானவராக இருந்தால் உங்களில் மேலானவர்.
குடும்ப குடும்ப வாழ்க்கை சொல்லுங்க. ம் ம்
எனக்கு உலகமெல்லாம் உறவுகள் இருக்காங்களா? என் நெஞ்சில் கண் உன் நெஞ்சில் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடின்றான் பாரதி.
ம்
அப்போது அப்படி தான் வளர்த்தோம். பேர பிள்ளைகளை அப்படி தான் வளர்த்தோம். பேர பிள்ளைகளுக்காக இரவு பத்து மணிக்கு, இப்போ இன்றைக்கு புள்ள பெற்றிருக்கிற இந்த பேத்தி இரவு பத்து மணிக்கு கேட்பாள் ஐஸ்கிரீம். அந்நேரம் போய் கடையை திறந்து ஒழுப்பி வாங்கிட்டு வருவேன். திடீர்னு செல்வாள், எனக்கு உப்பு தண்ணி பசிக்குதுண்டு. ஓகே ரெடியாக ரெடியாக நான் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். உப்பு தண்ணி பசிக்குதுண்டா பாசிக்குடா போய் குளிக்கணும்.
ஆ
பேத்தியன் குசும்புண்டு ஒரு நாலஞ்சு எழுதிருக்கேன்.
ம் போயிட்டு அங்கே போய் செய்யணும்.
அதான் அந்த அங்கே குளிச்சுட்டு வரணும். அதான் அவளுக்கு உப்பு தண்ணி பசிக்கிறது. உப்பு தண்ணி பசிக்குமா? அது அவளுக்கு பசிச்சிருக்கு.
அவ்வளோ பசிச்சிருக்கா. நல்ல நல்ல ஹெட்டிங் என்னன்னு உப்பு தண்ணி பசிக்கிறது.
ஓ பசிக்குமா? அவள் அவள் குஞ்சு இருந்துட்டு இப்படி எனக்கு உப்பு தண்ணி பசிக்குது. ரைட் ஓகே எடுப்போம். இந்த குஷியில் நானும் அவளும் பேசிக்கொண்டே போகிறோம். இந்த பெஸ்ஸி அம்புள்ளன்னு ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் இருந்தது, அதில் இராணுவம் இருந்தது. அதால் இறங்கி அவங்களுக்கு நாங்கள் சங்கம் செஞ்சுட்டு போகல, நானும் பேட்டியும் உண்டு.
ம்
யாக்கோ நீ நவத்தனா என்னடா ஆண்டவரே, ஓஹோ ஓடி வந்தான் ஏசுறான்.
ம்
சிங்களத்தில் தான் அழகாக ஏசலான் தானே, இல்லைண்ட தூசணமெல்லாம் ஏசுறான்.
ஆ எஸ் தானே. ம்
நான் ஒரு அப்பாவி மனுஷன் போல் நிற்கேன், எனக்கு சிங்களம் தெரியாத ஆள் போல். அப்போ நீ எப்படி போகலாமா அப்படின்னு நான் நான் இனி சொன்னேன், இந்த மூணு வயசு பிள்ளை உங்களோட பாதுகாப்பு உயிருக்கு இது என்ன மாதிரி அச்சுறுத்தலாக இருக்குன்னு எனக்கு தெரியுதில்லை. தென்னமா பையன் என்னன்னா இனி நானும் அவளும் மறுவாளும் க சிரிக்கிட்டு போனோம்.
ம் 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 ம்
ஏன்னா මෙහාට එන්නකෝ ඔයා කොටිද නැත්තම් කොහොමද යන්න පුළුවන් අපිට යන්න බෑනේ මේ වෙලාවට.
ம்
නේ මගේ ළඟ ආයුධ මුකුත් නෑ නේ.
ம்
ඕගොල්ලන් දෙපැත්තම ආයුධ තියෙනවා.
ம்
ඕගොල්ලන් සණ්ඩු. අපි නිකන් අහිංසක කට්ටියනේ.
ம்
அதுக்கு பிறகு தான் இவனுக்கு சிங்களம் தெரியும். இந்த இந்த கிழவனுக்குன்னா அவன் நினைஞ்சிருப்பான்.
ம்
நாங்கள் போய் குளிச்சுட்டு மரம் வந்துட்டோம்.
ம் அப்போ இப்போ தனிமையாக உணர்றீங்களா நீங்கள்?
ம் எனக்கு தனிமை தான் தேவைப்படும் இந்த வலிக்கு. இப்போ கதைக்கிட்டு இருக்கிற எல்லாம் பெரிய கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் யாராவது நண்பர்கள் வந்து விட்டால் சந்தோஷமாக இருக்கும், ரெக்கார்ட் போயிட்டே இருக்கும்.
சந்தோஷமா இருக்கு. அடுத்து என்னென்னா இது என்ன ரைட். இப்போ கொஞ்சம் சமூக இந்த பிரச்சனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்போ என்ன இந்த இந்த சமூக சீரழிவு மீனிங் சமூக சீரழிவு விடுங்களேன், அதை ஒரே சொல்லி சொல்லி கதைச்சேன். இப்போ ச இளைஞர் சமுதாயம் வந்து எதிர்காலத்தில் அதுதான் எங்களுடைய மூலதனம். ஆனால் இந்த அழிவு பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிற மாதிரி
ஓ அதான் அது எங்களோட ஊரில் ஒவ்வொரு தெருவுலையுமே இந்த பிரச்சனை இருக்குது. இந்த ஐஸ் ஐஸ் போதை பொருள்
ஒரு முஸ்லீம் ரைட் ஒரு முஸ்லீம் கிராமத்தில் எப்படி நடக்குது?
அதுதான் இப்போ எங்களுக்கு தெரியல. ஒவ்வொரு பயானும் பண்ணி கொண்டே இருக்காங்க. இப்போ கடைசியாக இந்த கூட்டாளி ஒரு ஆள் நாங்கள் ஒரு வீடு பெரிய ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து இவங்க எல்லாரையும் அள்ளி கொண்டு அங்கே போட்டு இவங்களை ஒரு ட்ரீட்மெண்ட் செஞ்சு இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து
நிறைய குடிநோயாளர்கள் இருக்கிறாங்களா?
குடு ஏராளமாக இருக்கிறாங்க. நான் பிறந்த மண்ணில் இந்த தெருவிலே இருக்காங்க.
ஆனால் இது ஒரு ஒரு டென் இயர்ஸுக்குள்ள தானே, ஆஃப்டர் போர் தானே.
ஓ இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உள்ளே தான் இங்கே வந்திருக்கேன்.
அதான்
குடிப்போம்.
அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் வந்தது.
ம்
அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே இங்கே வந்தது. யார் எந்த பையன் குடிக்கான், எந்த வீட்டில் ஆட்கள் குடிக்கான்னு விளங்குதில்லை.
விளங்குது இல்லையா?
ஆனால் குடிக்காங்க நிறைய பேர். முகத்தை பார்த்தா நான் மதிப்பேன்.
ஆ
இந்த ஐஸ்ன்ற ஒரு விஷயம் ஒன்று குடிக்கிறது.
அது என்ன அது?
அது ஐஸ் ஐஸ் அது ஒரு ஒரு போதை பொருள் தானே அது.
பவுடரா? பவுடரா என்ன?
பவுடர் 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 அப்பச்சோடா பொருள் ஒரு பவுடர்.
ஆ அது என்ன சொல்றான்?
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு தொடங்கி இந்த பொடி என்ற வாப்பா பதினையாயிரம் வரையிலையும் போட்டிருக்காரு. நான் போயிட்டு கண்டோம்.
இந்த வந்திருந்த புள்ளடையா.
ஓ ஓ வெட்டக்கடை விட்டாங்க பேர்.
ஓ அவன் நலிமையால ஓதுறான். ஓ
நான் இந்த ஏழாயிரத்தோடு அவரை கொண்டு போய் வாழைச்சேனை ஆஸ்பத்திரியில் வச்சு ஒரு எட்டு நாள் மருந்து கொடுத்து நாங்கள் அவர் வந்துட்டார்.
ம் ம்.
எட்டு நாளையில் வந்துட்டார். டாக்டர் சொல்றார், ஜூன்னு திறமையான மனுஷன், அவர் ஒரு மாத்தை கிரிப்பாண்டா அவரை சிறைக்கு அடிக்கலாம்னு.
ஆ
இப்போ வாழைச்சேனை ஆஸ்பத்திரியில் மதில் இருக்கி அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் என்ன ராவையில் பொடிய மாறு மதிலுக்கு மேலே பாஞ்சிட்டு போய் குளிசி அடிக்கிட்டு வந்து இங்கே படுக்காங்க ஆஸ்பத்திரிக்குள்ளே.
ஆஸ்பத்திரி அல்ல, இவனுங்கள் ரீஹபிலிட்டேஷனுக்கு போட்டு வைக்க இவன் வெளியில போயிட்டு குழு அடிச்சிட்டு வரான்.
ஓ ஓ ஓ ஓ வாரம். அப்போ இதை கட்டுப்பா கட்டுப்பாடான ஒரு இடத்துல வச்சு செய்வோம்னு பார்த்தா இல்லை. இதை எப்படி அரசாங்கம் என்னத்தை பற்றியெல்லாம் இவங்க சிந்திக்காங்க.
சும்மா இது
அப்போ நான் யோசிக்கிறேன், பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த ஊர் பள்ளிவாசலுக்கு தலைவராக வராரு, இந்த பிரதேச சபைகளுக்கு மெம்பராக போகிறாரு, இந்த பிள்ளையிலேருந்து தானே போகணும், ஆக்களே இல்லை இல்லை.
இல்லையே ஆக்கள்.
ம்.
சில இடத்துல பொம்பளை பிள்ளைகளும் கொடுக்காங்க ஸ்கூலில்.
அப்படியா?
ஸ்கூலில் பிடிபட்டுருக்கு.
இங்க நம்மட புள்ளைகளா?
ஓ நம்மட முஸ்லீம் பொம்பளை பிள்ளைகள். நீங்கள் இதை லேசாக நினைக்க வேணாம்.
அதான் அதான் அதான்.
இப்போ எந்த இந்த வருடத்தை விட நான் அந்த வருடத்தை பற்றி தான் யோசிக்கிறேன், கவலைப்படுறேன்.
ம். சரிதானே?
இப்போ சமூகத்தை பற்றி ஒரு கவலை இல்லாமல் வாழ இல்லாதவங்களுக்கு, பணக்காரர்களுக்கு அந்த கவலையே இல்லை.
ம்.
அவர் எப்படியோ பணம் எடுக்கணும்.
அவ்வளோதான், that's it.
இப்போ இங்கே ஒரு டாக்டர் இருக்கார், அவர் அஞ்சு நாளைக்கு குளிச்சு கொடுப்பார். இப்படியான போதை கொடுத்தாங்களுக்கு ஐயாயிரம் வாங்கி கொள்வார்.
ம்.
அப்போ அந்த டாக்டருக்கு தெரியும் ஆறு ஆறு பாவிக்காண்டு.
ஆ.
அப்போ அவர் என்ன செய்யணும், நீ மருந்து கொடுக்குற துட்டு போடு, பள்ளிவாசல் ஒன்று பேசி நான் நைட்டுக்கு லிஸ்ட் இந்த மருந்து எடுக்கிறார்கள், அவ்வளோ பெரிய நாங்கள் ஒரு இடத்துல எடுப்போம், நாம் இருக்கிற
ஓ!
அதானே.
காசெல்லாம் போடுவோம், அவங்களுக்கு நாங்களும் எங்களால் முடிஞ்சது செய்கிறோம், மார்க் பண்ணி பண்ணுவோம், அவங்களோட இடத்துல வைக்கணும், நாம் வச்சு தான் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் உங்களுக்கு இருக்கணுமே.
ஆ. ம். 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 ம்.
அப்போ அரசியல்வாதிக்கும் அறியாமையில் மக்கள் வாழணும்,
ம்.
டாக்டர்மாருக்கும் மக்கள் நோயோடு வாழணும்.
வாழணும், அதான் வேணும். ம்.
ஏண்டா இது எப்படி வந்து முடிய போகுது?
ரெண்டு ரெண்டு சமமாகாது.
ஓ ஓ
இப்போ அமெரிக்கா இப்போ யுத்த ஆயுதங்களை கொடுத்துட்டு அவனே வந்து விற்கிறான்.
ஓ விற்கிறான். ஓ உனக்கு விற்கிறான், ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறான்னு சொல்லி போட்டு அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
மற்றவங்களுக்கும் அவன் விற்கிறான், இவங்களுக்கும் அவன் விற்கிறான், தெரியுமா? ம்.
சரியா? என்னடா இது?
ம். ஓகே, இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, என்ன யோசிக்கிறீங்க?
ம் என்னத்தை யோசிக்கிற? நம்மளோட மக்கள் அஞ்சு கிலோ அரிசியும் காசு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா ஓட ஓட ஓடு போவான். இவனை நம்பியானா அவன் மாற்றத்தை வைக்கிற கொஞ்சம் பொடிய மாதிரி நிற்பான் விஜயகுமார் கண்டு
இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்களே ஜேவிபி வந்தால் நல்ல மண்டு
வந்தால் நல்லா முடி சொல்கிறான். என்னத்துடா வந்தண்டு கேப்பா. கடைசியாக வாக்கு போட்டி எண்ணி பார்த்தா அங்கே ஜேபி ஓட்டுறியாது.
ஓட்டு இருக்கு,
அப்போ என்னடா நீங்களாம் கூட அவர் நல்லா பேசுவார், பேச்சை கேட்க வந்து.
அவ்வளோதான்.
இதே தான் ஒரு காலத்தில் முஸ்லீம் காங்கிரஸ் மேட கலகலக்கிங்க.
ம்.
அப்புறம் ஓட்டை கொட்டி எண்ணினா குறையத்தான் இருக்கும். நான் கேட்பேன், டேய் அவ்வளோ கூட்டம்டா இருந்தீங்க, என்னடா நீங்கள் எல்லோரும் போடலையடா? காக்கா எஸ்எல்எம் நாங்கள் உங்களோட பேச்சை கேட்க நாளைக்கு அப்புறம் முஸ்பாத்தியாக வந்திருந்தேன், வேறு காங்கிரஸுக்கு நாங்கள் போட மாட்டோம், அது அமீர் இல்லாக்கள் சொல்லுவாங்க. நான் சிரி சிரி போடுறோம். அப்போ நீங்கள் முஸ்பாத்தியா பேச்சு கேட்க நாங்கள் தொண்டை ஒளி ஒளியே கா கத்த நீங்கள் போய் ஓட்டை வேறாக இருக்குது, அது போடணும் இல்லவா? இதே சீரன் தாண்டகுமார் தூங்கிக்கும் அவனு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமாக பேசி தானே பார்க்க எங்களை மக்களுக்குள்ளே சரி வரி இல்லை.
ஆ. சரி வருது இல்லை,
நீ அவன் பாரத்தை மேற்குள்ள நாடு விரும்பவே மாட்டுது
அது விரும்ப மாட்டேன். ஏன்னா அவனால் ரீஃப் அந்த இது கொண்டு வரையலாது. மீனிங் அவனுக்கான அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் போதாதானே.
கொண்டு வரு. அதுக்கு ஆனால்
இப்போ சடன்லியாக பிடிச்சானண்டா, எல்லாத்தையும் இறுக்கி விட்டானண்டா.
ஓ ஆனால் வந்துடுவான்.
ஆ, ஷூரா?
இல்லை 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 அந்த இடத்துக்கு வந்தோன்னா மாறிடுவான்.
ஆ, right right right.
நீ அதான் விட்டுரு.
அந்த அதெல்லாம் பறந்துடும்.
அதெல்லாம் மறந்துடும். அவனு இருநூறு லட்ச ரூபா காரெல்லாம் கூட பார்ப்பான் மறாங்க.
அது சரி. ஆனால் இப்போ பாருங்க, இப்போ சரத் வீசுக்கு
ஆ ஏன் என்ன எம்பி சைக்கிளில் போகிறேன்டா இவனும் கேட்பான்.
சரி, இப்போ சரத் வீச வீரசேகர மற்றது விமல் வீரவன்ச, ஓகே, அவங்க தொடர்ந்து இனவாத கத்தை கக் கக்கி கொண்டிருக்கிறாங்க.
ஆ இவன் சார் கேட்டான். ஓ
இப்போ பதிமூன்றை முழுமையாக்கினா நாடு பிளவடைஞ்சிரும்னு கத்துறாங்க.
போல ஓ
சரியா? அதுக்கு முதல்ல சீனா பிடிச்சிட்டானே,
ஆ சீனா கொடுத்தாச்சே முடிஞ்ச எல்லாம் எல்லாம் அப்போ நம்மளோட வாழ்கிற சகோதர இனம் இல்லவா?
சீனா முடிஞ்சது, எல்லா இடம் சீனாக்காரனே
அட்லீஸ்ட் நீங்கள் எல்லோரும் சமஸ்தாரண ஆள் தானே ராணி.
தானே, பதிமூணுக்கு அப்பால தான் சொன்னாங்க.
ஆ தான் ஆக்கள். அப்போ அதையாவது நீங்கள் கொடுக்கப்படாதா? TAMIL மக்கள்லேயும் ஒரு பிள்ளை நடந்தது. அந்த பதிமூணில் நாங்கள் மாகாண சபை நேரம் அந்த TAMIL மக்கள் ஏற்றுக்கொள்ளலையே, TAMIL ஈழ
ஏற்றுக்கொள்ளல. அது சரி, அந்த நேரம் ஏற்றுக்கொண்டிருக்கணும்.
அது அந்த நேரம் ஏற்றுக்க
நீங்கள் யோசிக்கணும், வரதராஜ பெருமாள் காலத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கோம்னு சொல்றீங்களா?
ஓம் சரியோ. அந்த பதிமூணும் பூர்ணமாக படித்த ஒரு அரசியல்வாதி இந்த நாட்டில் வரதராஜ பெருமாள் தான்.
ம் ம் பெருமாள் மட்டும்தானே.
சரியோ.
ம்
இந்த இயக்கங்கள்லேயே ஒரு கண்ணியத்துக்குரிய தோழர்கள் ரெண்டு பேர் தான்.
ம்
புலட்கார மோசம் உண்டாலும் அங்கே சித்தார்த்தனும் பத்மநாபாவும் தான், வேறு ஆக்கள் தான்
ம் ம் அதான் சித்தார்த்தனுக்கும் வரதராஜ பெருமாளுக்கும் நல்ல அறிவு இருக்கு தெரியுமா?
வரையிருக்கு.
மற்றவர்கள் சுழிக்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்களா?
ஆ
சுமந்திரன் சாணக்கியனை பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க?
இப்போ ஆரம்பத்தில் சாணக்கியம் முஸ்லீம்களையும் அடைச்சி கொண்டு போவாங்க போல இருந்தேன் எனக்கு மட்டும் மாவட்டத்தில்.
ஆ
இனி இப்பயும் அந்த நம்பிக்கை எனக்கு தளர்ந்து போகலை.
ஆ
சுமந்திரனுக்கும் முஸ்லீம்களை வெறுத்து போகிற ஒரு நோக்கம் இருக்கலை.
ஆ
இந்த செங்கலடியில் சுமந்திரனுக்கு கூப்பிட்டானுகள் சோனிகளுக்கு சூத்து கொடுக்குறோன்னு.
ஆ ஏன்
அந்த முஸ்லீம் மக்களுக்கு சார்பாக பேசுகிறாருன்னு இல்லை.
அந்த அந்த நேரம், அந்த மையத்து நேரம். ம் ம்
அவ நாம் வாழ்கிற பிரதேசத்தாலும் பேசுகிற மொழியாலேயும் ஒரு வகைக்கு நாங்களும் தமிழர்கள் தான்.
ம் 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 ம்
நான் பிபிசியில் சொல்லியிருக்கேன், நானும் தமிழர்கள் தான். சரியோ. அப்போ இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள நிலம் இருக்கு.
ம்
அதில் ஏறாவூரும் காத்தாங்குடியும் ஓட்டமுடியும் ஒரு அறுபது சதுர கிலோமீட்டர்லாம் வாழ்கிறோம்.
ம் ம்
எங்களுக்கு உரித்தானது நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு நிலம்.
That's it, அவ்வளோதான். ம் வேறு
அதை தாரத்துக்கு தமிழர்களுக்கு விருப்பம் இல்லை. உங்களோட நிலத்தை ஆமிக்காரன் பறிக்கான் ரெண்டு நிலத்துக்கு நீங்கள் போகிறாரீங்க.
ம்
உங்களோட உங்களோட வாழ்கிற எங்களோட நிலத்தை நீங்கள் தர விருப்பம் இல்லை.
ம்
அப்போ
ஆனால் இன்னும் அந்த இது வருது இல்லை, வராது போல இருக்க.
வராது வராது போல இருக்கு.
ஏன்னா பிளவுபட்டு கொண்டே இருப்பாங்க வேற.
வேறு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் புலவு போடுறாங்க.
ம்
ஆனால் என்னை பொறுத்தவரையில் தமிழர்களும் முஸ்லீம்களும் புலவு போடுற ஒரு பொழு பாயிண்ட் அந்த காணி பிரச்சனை மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை.
மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை பெருசா.
தொண்ணூறு வீதம் ஒத்துமைப்பட்டு வாழக்கூடிய சாத்தியம்தான் சரி. அப்படி நாங்கள் தொண்ணூறு வீதம் ஒத்துமைப்படலைல்வா இந்த நாட்டில் முஸ்லீம்கள் தமிழர்கள் வாழ்ந்த அடையாளமே இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்து இல்லாமல் போயிடும்.
ம் இல்லாமல் போயிடும். கரெக்ட் கரெக்ட். போகிற போக்கில் சீனாக்காரன் முழுக்க பிடிச்சிடுவான் பாருங்க.
ஓ ஆ முடியும். ஓ ஓ ஓ
யாழ்ப்பாணம் போயிட்டான் கடலட்டை பண்ண. மட்டக்களப்பு வந்து அடிக்கடி இப்போ உணவு பொதி கொடுத்து கொண்டிருக்கிறான்.
ஓ கொடுத்துட்டியாங்க.
கொழும்பு முடிஞ்சுது, அம்மாந்தோட்டம் முடிஞ்சுது, அங்கே சிங்கள பக்கம் முடிஞ்சுது.
முடிஞ்சுது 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 முடிஞ்சு.
அப்படியே கத்தி கொண்டு இருக்கான் இந்த இவனு.
என்னத்தை கத்தி கொண்டிருக்கான் ஒன்றுமே விளங்கியில்லை. ஆனால் சில நேரம் ரணில்ற போக்கும் சரி தான், எல்லாருமா சேர்ந்தா தான் இந்த பணியை முன்னெடுக்கலாம். அவன் தூக்கி இறங்கி விடுப்பானே.
அது இப்போ வந்து அமெரிக்கா, சீனா, INDIA இந்த மூன்று மாட்டிட்டது.
ஓ இந்த மூணுக்குள்ளேயும் நான் வந்து மாட்டிகிட்டு இருக்கேன்.
ஆனால் மாட்ட வச்சது மஹிந்த ராஜபக்ஷ.
மஹிந்த ராஜபக்ச ஆ அதில் இந்த மாட்டு கருத்தும் இல்லை.
வேற
எல்லா நீட்டையும் கடனை வாங்கி இவரு எல்லாம் முடிச்சிட்டேன்.
ஒட்டு இறுக்கிட்டான் பத்தியானே. ஆ அப்போ ஐ முந்தி வந்து கத்தி கொண்டு இருந்தானே விமல், ஐஎம்எஃப் வந்துச்சேன்னா நடுவில் ரோட்டை போட்டு பிரிச்சிடும் பிரிச்சிடும்னு சொல்லி கொண்டு இருந்தான் தானே.
ம் ம்
ஒரு இதை காட்டு மேப் ஒன்றை காட்டி இப்போ வந்துட்டுதே.
ஓ அடி அடி வந்துட்டுது.
அப்படி ஒரு வார்த்தை திறக்கிறான் இல்லை.
ஓ இனி அமெரிக்கா பெரிய ஒரு திருவண்ணாமலை வரங்காட்டிலும் ஒரு இதை போட போகிறான், ட்ரிங்க் போட போகிறான்.
அது கொழம்பு டு ட்ரிங்கோமல்லி ரோட் போட போகிறான்.
அதுக்குள்ளே எத்தனை ஆயிரம் ஏக்கர் காணி போக போகுது, சுற்றுச்சூழல் நாசமாக போகுது.
ம் ம்
இது ஒரு யுத்த பூமியாக தான் மாறப்போகுது.
மாறப்போகுது கட்டாயம்.
உலக மகா யுத்தம் நடக்கிறதுக்கு இங்கே தான் சென்டர் ஆகி.
இங்கே தான் சென்டர். ம் அது சரி. ஏன்னா இங்கே வேணும், ஏன்னா ஹார்பர் வேணும், ட்ரிங்கோமல்லி ஹார்பர் வேணும்.
ஓ வேணும்.
மற்றது ஃப்ளைட்டுக்கு ஃபியூல் ஃபில் பண்ணுறதுக்கு இடம் வேணும்.
ஓ
அதெல்லாம் சேர்த்து இங்கே தான் அடிப்பாங்க. எல்லாம் சேர்ந்து சாக வேண்டியதான். ம் நண்பர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்ன ஆ
நண்பர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
ஒரு தேக சௌக்கியம்தான் உங்களுக்கு முக்கியம்.
ம்
கொஞ்சம் விட்டு கொடுப்போடு வாழ்ந்து போகணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நேரம் கிடைக்கிற நேரம் நீங்கள் புத்தகங்கள் வாசிக்க வேணும்னு கெஞ்சி கேட்குறேன். அதுவும் காசு கொடுத்து புத்தகம் வாங்க, எழுத்தாளன் உங்களுக்காக கஷ்டப்பட்டு எழுதி புத்தகம் அடிக்க வேண்டிய எந்த தேவையும் எனக்கு இல்லை. எனவே காசு கொடுத்து வாங்க. இப்போ இந்த முறை சென்ன புத்தக சந்தையில் வியாபாரம் போனதெல்லாம் முகநூலில் தான் அந்த வியாபாரம் நடந்தது. வேறு நிச நிசமாக போகலை. வேறு என்ன, வாழ்க்கை வாழ்கிறது கொஞ்சம் காலம்தான். எனக்கு எனக்கு என்று தேடாமல் நம்ம எல்லோருக்குமான தேடலில் நம்ம எல்லோருமா ஈடுபடணும் என்று தான் என்று என்று
இந்த புதுசாக வந்து புத்தக சந்தையில் ஈழத்தவர் புத்தகம் மட்டும் ஒன்று போட்டான் தானே, அது என்ன அது?
ஓ சப்ரி தான் போட்டேன் நம்மளோட கூட்டாளி. சரி, அங்கே யாரும் போயும் இல்லை, வாங்கியும் இல்லை இலங்கை புத்தகங்கள். சரி, அங்கே இலங்கை புத்தகங்கள்னா காந்தலகம் அவங்க இவங்க எல்லாம் போடுறாங்கன்னே. அதுக்குள்ளே இவர் போட்டது இவருக்கு ஐயா இவருக்கு சரியான நட்டம். அதில்
ம்
முந்தைய INDIA இல்லத்தன அனஸ் நாம் அப்போ நூறு ரூபாய்க்கு ஒரு பிரியாணி வாங்கினா ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். இப்போ அப்படி எல்லாமே அங்கேயும் இல்லை.
ம் ம்
உலகம் பூரா இந்த பொருளாதார நெருக்கடி தானே உங்களுக்கும் தானே.
லண்டனில் பயங்கர நெருக்கடி.
ம்
இப்போ அஞ்சு லட்சம் பேர்கிட்ட ப்ரொடெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. என்னென்னா எல்லாம் சரியான நெருக்கம். சேம்
நெருக்கம். இப்போ கொழம்புக்கு நீங்கள் வந்து போகிறேன்டா அது பெரிய சும்மா தான் உங்களுக்கு.
பெரிய ஒரு சுமை, பெரிய ஒரு சுமை.
அன்புடன் வாழ்வீரே வாழ்வீரே அன்புடன் வாழ்வீரே.
வாழ்வீரே, அன்புடன் வாழ்வீரே, வாழ்வீரே, அன்புடன் வாழ்வீரே, வாழ்வீரே, அன்புடன் வாழ்வீரே, வாழ்வீரே, அன்புடன் வாழ்வீரே.